எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கிரகங்களின் முக்கிய காரகத்துவங்கள் வரிசையில் சந்திரனை பற்றி பார்ப்போம். இது ஒரு 9 வீடியோக்களாக தொடர்ச்சியாக போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன் நான். ஆல்ரெடி நம்ம சூரியனை பற்றி போட்டிருக்கிறோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சந்திரன். சந்திரன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம சூரியனுக்கு சொன்ன மாதிரியே தான் நான் வந்து நூற்றுக்கணக்கான காரகத்துவங்கள் இருந்தாலும் அதில் வந்து ஒரு முக்கியமாக ஒரு 15-20 காரகத்துவங்களை மட்டும் எடுத்து அதை சொல்கிறேன். அது கூட சில சில எப்படி பலன் அறிய நம்ம முற்படும்போது எப்படி இது கனெக்ட் ஆகுதுங்கிறதையும் நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன் நான். அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சந்திரன் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரியர் சந்திரன் ரெண்டு பேரும் ஒளி கிரகங்கள். ஒன்று ஒரு சைடு நம்ம அதை எப்போவுமே நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியது. ரெண்டு பேர் இப்போது சந்திரன் அப்படிங்கிறப்போ நீங்கள் இதையும் மனசில் வச்சுக்கணும். ஒன்று வளர்பிறை தேய்பிறை அந்த ஒரு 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 அமைப்பையும், சந்திரனுக்கு ஒரே ஒரு வீடு தான் அப்படிங்கிறதையும் நீங்கள் அதை மனசில் பின்னாடி வச்சுக்கணும். இன்னொன்று, சந்திரன் வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒளி வேறுபாடு இருக்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, சந்திரன் அப்படிங்கிறப்போ ஒளி, அது வர்ற ஒளி நீங்கள் இங்கேருந்து பூமியிலிருந்து சந்திரனை பார்க்கும்போது இருக்கிற ஒளி வேறுபாட்டுக்கும், நீங்கள் பௌர்ணமி சந்திரனையே எடுத்துக்கோங்க, ஒரு அது வந்து அல்லது உச்ச சந்திரன் அப்படிங்கிறோம் இல்லையா, நல்ல பௌர்ணமி நாளில் இருக்கிற அந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும், நல்ல பகல் பொழுதில் நல்ல உக்கிரமாக இருக்கிற சூரியனுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்க போகுது ஒளி வேறுபாடுகளில். இன்னொன்று பார்த்திங்கன்னா, சந்திரனோட ஒளியில் ஒரு குளுமை இருக்கும். அதைத்தான் நம்ம முன்னோர்கள் ஞானிகள் சொல்லும்போது தாய்க்கு ஒப்பிட்டதுக்கு காரணம் அதுதான். தாய்கிட்ட எப்பவுமே ஒரு குளுமை இருக்கும், தந்தைகிட்ட ஒரு கண்டிப்பு இருக்கும், கடினம், அந்த கடினமான ஒரு தன்மை ஒன்று தந்தைகிட்ட இருக்கும். அதனால தான் சூரியனை தந்தைக்கும் சந்திரனை தாய்க்கும் ஒப்பிடுறாங்க. இப்போது இதில் சந்திரன்கிறப்பவே தாய்க்காரகன் அப்படின்னு ஆயிடுது. தாய் சம்மந்தப்பட்ட ஒவ்வொன்றையும் பார்க்கணும். ஒரு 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 தாய் எப்படி இருக்க போகிறாங்க, ஒரு இந்த குழந்தைக்கு தாய் எப்படி இருக்கும், அல்லது வந்து என்னோடய தாய் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகரோட தாய்க்கு முதல்ல பார்க்க வேண்டியது சந்திரன். அதுக்கடுத்தது நாலாம் பாவமும் இருக்குது. ஸோ ஒரு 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 பலன் அப்படின்னு அறியும்போது காரகம் பாவகம் ரெண்டையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் சந்திரன் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இங்கே பார்க்குறோம். பட்டு நம்ம பலன் எடுக்கும்போது தாய் அப்படின்னா நீங்கள் இது எல்லாத்தையுமே எடுக்க வேண்டியதாக தான் வரும். ஓகே, இப்போது தாய்க்காரகன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த தாய் நன்றாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது இப்போது வளர்பிறை தேய்பிறை அமாவாசை பௌர்ணமி 4 முக்கியமான நிலைகள். அந்த நாலு எட்ஜஸ் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த 4 நாலு கார்னர்லையும் நீங்கள் அதை அப்படி வச்சு அதை பார்க்க வேண்டியது இருக்கும். நல்ல தாய், ஒரு பொறுப்பற்ற தாய், அல்லது வந்து அந்த மகனை மகனாக எண்ணாத ஒரு தாய் அப்படின்னு அந்த ரெண்டு பகுதிகளையும் நீங்கள் அந்த கடைசியையும் இந்த கடைசியையும் நீங்கள் பார்க்கும்போது இது எப்படி வேறுபடுத்த முடியும் உங்களால்? ஒளி நிலைகளில் தான். பௌர்ணமி சந்திரனுக்கும் அமாவாசை சந்திரனுக்கும் உள்ள வித்தியாசம், உச்ச சந்திரனுக்கும் நீச்ச சந்திரனுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ இந்த நீங்கள் அந்த இரண்டு எண்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது நீங்கள் நிச்சயம் உங்களுக்கு தேவைப்படும். அடுத்தது மனம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான காரகத்துவம். இப்போது எப்போ சந்திரன் கெட ஆரம்பிக்குதோ உங்களால் வந்து தெளிவான முடிவு எடுக்க முடியாது. மன தெளிவுன்னு கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம். மதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மதி அப்படிங்கிறதும் அந்த புத்தி தெளிவு, அறிவு தெளிவு அப்படிங்கிறவங்க சொல்லியா, அந்த அறிவு தெளிவு உங்களுக்கு சந்திரன் நல்ல நிலைமைகளை நோக்கி போக போக நீங்கள் ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. முதல் தடவையிலேயே ஒரு வெற்றிகரமான முடிவை உங்களால் எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த மன தெளிவு இருக்குதா இல்லையாங்கிறதையும் நீங்கள் இதில் பார்க்கலாம். அடுத்தது முத்து. இப்போ இதில் நவரத்னங்களில் பார்த்தீங்கன்னா முத்து, ஏன்னா சந்திரன் முத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு இருக்காது, ஆனால் ஒரு சிறு லேசான ஒரு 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 மங்கள் நிறத்தோடு அந்த முத்து இருக்கும். வெள்ளை வெள்ளையர்னு அப்படி இருக்குமா? இருக்கவே இருக்காது. சந்திரனுக்கும் அதுதான் அதில் இருக்கிறது. பளீர் வெள்ளை அப்படிங்கிறப்ப நீங்கள் இதுக்கு போயிடணும், சுக்கிரனுக்கு போயிடணும். இப்போது லேசான அந்த ஒரு இதோடு இருக்கிற வெள்ளை வந்து சந்திரனோடது. அதனால தான் முத்து அப்படிங்கிறது அதுக்கு நவரத்னமாக வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முத்து அப்படிங்கிறது இன்னொன்று கடல், கடல் சார்ந்தது, நீர் சார்ந்தது, குடிக்கிறதுக்கு ஆன இப்போ பால் வியாபாரம், குடிக்கிறதுக்கு சரியான நீர் அப்படின்னு வரும் இல்லையா, பால் மாதிரி குடிக்கிற தண்ணி சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து சந்திரனோட காரகத்துவங்களுக்கு கீழே வரும். அதனால தான் மீன் பிடித்தல், அந்த அது சார்ந்த முத்து குளித்தல், இது வந்து கப்பல் கட்டும் துறை, இது எல்லாமே உங்களுக்கு நீர் சம்மந்தப்பட்டது. சந்திரன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கடகம் அப்படிங்கிறதே வந்து நீர் சம்மந்தப்பட்டது இல்லையா? ஸோ அப்போ நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது நீங்கள் கடகத்துக்கு வரணும். பட் இதில் இன்னொன்றும் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னா இதில் மீனம் இருக்க போது, உங்களுக்கு கீழே விருச்சிகம் இருக்க போது, இங்கே இதுவும் இருக்க போகுது. ஸோ அதனால் எந்த மாதிரியான நீர் அப்படிங்கிறத நீங்கள் அதை சரம் ஸ்திரம் உபயம், இதை ஒரு மேபி தனியாக நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். நம்ம இது சம்மந்தமாக பிரித்து பேசி நிலம், நீர், காற்று அந்த இதை பிரிக்கும்போது ராசிகளை அப்போது வந்து நீங்கள் அந்த நீர் சம்மந்தப்பட்ட ராசிகளோட சந்திரன் இருக்கிறனால நீர் சம்மந்தப்பட்ட தொழில்கள்னு வரும்போது சந்திரனை கட்டாயம் நீங்கள் பார்க்க வேண்டியதாக வரும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கடற்பயணம் செய்தல்.
ஏன்னா கடல் சம்மந்தப்பட்டது இல்லையா, அதனால் கடற்பயணம் செய்தல். ஜவுளி வியாபாரம் செய்தல். இப்போ ஜவுளி வியாபாரம் செய்கிறது அப்படிங்கிறப்போ துணி, ஆடம்பரமான துணிகள் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு சுக்கிரன் வந்துடும். பட் இங்கே வந்து இது கொஞ்சம் அந்த வித்தியாசங்களை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டே வர வேண்டியிருக்கும். இப்போ சோம்பேறித்தனம்னு ஒன்று நான் போட்டிருக்கேன். நான் சோம்பேறித்தனம் இப்போ என்னென்னா, மனம் அந்த ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுக்கும் சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கும் அந்த ரெண்டு அந்த கடைசியையும் இந்த கடைசியையும் ஒன்று அதை நீங்கள் பார்க்க தெரிஞ்சுக்கணும் சோம்பேறித்தனம். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா இதயம் வந்து மனித உறுப்புகளில் இதயம் சந்திரனுக்கு இது பண்ணுது. இப்போது ஹார்ட் அட்டாக் சம்மந்தமாக பேசும்போது இதையும் பார்க்க வேண்டியது வரும். இன்னொன்று ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, 2-3 கிரகங்கள் வந்து ஒரு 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 அதாவது முதலே சொன்ன மாதிரி கிரகம், பாவகம், அதனோட ஆதிபத்தியம், இது மூணையுமே நீங்கள் சேர்த்த வேண்டியது வரும். இந்த ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம பார்க்க முடியாது. அடுத்தது இரவில் பலம், அதாவது இது ஒரு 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 முக்கியமானது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்தது முகவசீகரம், நடுத்தர வயது. இந்த நடுத்தர வயதுங்கிறது நம்ம சூரியனுக்கு சொல்கிறப்பவும் சொன்னோம், சந்திரனுக்கும் சொல்கிறோம். ஏன்னா அம்மா அப்பா அப்படிங்கிறவங்க நீங்கள் அந்த இளம் வயது, அப்போது பெண்கள் அப்படின்னு வரும்போது இளநங்கைகள், இளமை துடிப்பு அப்படின்னு வரும்போது சுக்கிரனுக்கு போயிடும். சற்றே மூத்தவங்க அப்படின்னு வரும்போது சந்திரனுக்கு வந்துடும். ஸோ நடுத்தர வயது அந்த மாதிரியான பெண்களை பற்றி பேசும்போது. அடுத்தது வந்து வெளிநாடு பயணம் செல்லுதல். இந்த கடல் அப்படிங்கிற கடல் கடந்து பயணம் செல்வது அப்படின்னு வரும்போதே இது ஒரு முக்கியமான ஒரு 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 காரகத்துவமாக சந்திரனுக்கு வந்துடும். அடுத்தது பளபளப்பு, மங்கை. மங்கைன்னு நான் சொல்கிறது ஏன்னா இது சந்திரன் அப்படிங்கிறது ஒரு தாயின்னு மட்டும் இல்லாமல் பெண் கிரகம் அப்படிங்கிறதும் அதுக்குள்ளே இருக்குது இல்லையா? இது பெண் கிரகம் இல்லையா? அதுவும் நம்ம அதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது இருக்கும். மலர் அழகு அப்படிங்கிறதையும் நீங்கள் வச்சுக்கணும். இப்போது அழகு அப்படின்னு வரும்போது சிறு குறையோடு சேர்ந்த அழகுன்னு சந்திரன் எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா மாசு மறுவற்ற அழகு ஒரு ஒரு சுபத்துவமான சுக்கிரனாகவும், நீங்கள் சந்திரனை வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு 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 லேசான அந்த ஒரு ஒரு நூல் குறைந்த ஒரு அழகு அப்படின்னு அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி சந்திரனோட காரகத்தில் இதெல்லாம் தான் முக்கியத்துவம். இது இல்லாமல் நிறைய இதிலிருந்து கிளையாக பிரித்து நீங்கள் நிறைய எடுத்துகிட்டு போக முடியும். இப்போது அந்த மாதிரி நீங்கள் உள்ளே போகிறது அப்படிங்கிறது உங்களோட அடுத்த கட்ட முயற்சியாக வச்சுக்கலாம். பட் இந்த முக்கியமான காரகத்துவங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா முக்கால்வாசி பலன் சொல்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம இது செவ்வாய் பற்றின காரகத்துவங்களை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.